என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஒரு பத்தாயிரம் ரூபாயை கிவ்வேவாக நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். அதுக்கு இந்த வீடியோ வந்து பத்தாயிரம் லைக், பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர், பத்தாயிரம் கமெண்ட்ஸ் வந்துச்சு அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக வந்து அதில் யார் வின்னரோ அவங்கள வந்து செலக்ட் பண்ணி அவங்களுக்கு பத்தாயிரம் ரூபா வந்து கொடுப்பேன். கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் அப்படின்னு மட்டும் நீங்கள் வந்து டைப் பண்ணால் போதும். இந்த ஒரு வீடியோவை உங்களுடைய உறவினர்கள், நண்பர்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். அவங்களுமே அந்த கிவ்வேல வின் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ஆப்போட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அப்ளை now அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ தேவைப்படுறவங்க வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா power loan up to two lakhs அப்படிங்கிற மாதிரி வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ டியூரேஷன் டைம் வந்து முப்பத்தி ஆறு மாதம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ நம்ம வந்து நம்ம லைவாக அப்ளை பண்ணி பார்ப்போம், நமக்கு எவ்வளோ கிரெடிட் லிமிட் இதில் வந்து கிடைக்குது அப்படிங்கிறத வந்து நம்ம லைவாகவே வந்து பார்த்துடலாம். ஸோ கீழே வந்து let start அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம டச் பண்ணி இப்போ வந்து மேலே வந்து மந்த்லி இன்கம் அப்படிங்கிறத வந்து கேட்டிருக்காங்க. ஸோ மினிமம் ஒரு இருபத்தஞ்சாயிரம் வந்து கொடுத்துக்கோங்க. ஸோ நான் என்ன ஃபில் பண்ணுறேனோ அதே வந்து எல்லாருமே வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்ன பர்பஸ்க்காண்டி லோன் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ எஜுகேஷ்னல் எக்ஸ்பென்சிவ்ஸ் அந்த மாதிரி வந்து கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்துருங்க. ருக்கீட் லோன் அமௌண்ட் எவ்வளோனா எனக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் வந்து போதும் அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருங்க. ஸோ நீங்களுமே வந்து கம்மியாகவே வந்து கொடுத்துக்கோங்க, அதிகமாக வந்து கொடுத்து கிடைக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ வந்து கண்டினியூ அப்படிங்கிற வந்து கிளிக் பண்ணிட்டேன். ஸோ கொஞ்ச நேரம் வந்து லோடிங் ஆகிட்டு இருக்குது. ஸோ நான் வெயிட் பண்ணிக்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில பாக்ஸ் எல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் தான் வழக்கம் போல் எல்லாத்தையுமே வந்து பார்க்க மூணையும் டிக் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிறத வந்து நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இதில் வந்து ஆல்ரெடி என்னோட நான் அந்த ஆப் வந்து ரிஜிஸ்டர் பண்ணதுனால என்னோட அட்ரஸ் வந்து இதில் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து என்னோட அட்ரஸ் வந்து கரெக்டான அட்ரஸை கிளிக் பண்ணிட்டு கீழே கண்டினியூ அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ கண்டினியூ வந்து கிளிக் பண்ணோன்னா ரெசிடென்ஷன் சின்ஸ்னு வந்து கேட்குறாங்க. அதாவது நீங்கள் எத்தனை வருஷமாக அந்த வீட்டில் வந்து இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே ப்ரொசீட் அப்படிங்கிறத வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. என்ன அப்படின்னா நம்மளுடைய சிபில் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து செக் பண்ணிடுச்சு. செக் பண்ணதுக்கு அப்புறமா வந்து இப்போது எவ்வளோ லோன் கொடுக்கலாம் அப்படின்னு சிஸ்டம் வந்து கால்குலேட் பண்ணுது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு இருபதாயிரம் லோன் அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ லைவாகவே உங்களுக்கு வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணி நம்ம வந்து காமிச்சிருக்கோம். ஸோ இந்த இருபதாயிரத்துக்கு வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ கிடைக்க போகுது அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எவ்வளோ கிடைக்க போகுது அப்படின்னா பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபா வந்து கிடைக்க போகுது. ஸோ இதை கட்டுறதுக்கான டைம் வந்து கீழே வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ மூணு மாதம் வந்து மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மந்த்லி இஎம்ஐ வந்து எவ்வளோ அப்படின்னா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. So rate rate of interest வந்து பார்த்திங்க அப்படின்னா தொண்ணூற்றி இருபத்தி எட்டு பர்சன்ட் வந்து இருக்குது. ஸோ கீழே வியூ டீட்டெயில் அப்படிங்கிறத நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா இன்னுமே அந்த டீட்டெயிலாக வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன அப்படின்னா டோட்டல் பீஸ் அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா எடுத்துக்கிட்டு மீதி வந்து நம்மளுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து இந்த இருபதாயிரத்துலேருந்து ஆயிரத்தி அறுபத்தி ரெண்டு ரூபா எடுத்துக்கிட்டு மீதி பதினெட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு ரூபா தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்து சென்ட் பண்ணி விடுறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் டியூரேஷன் டைம் டிஃபால்ட்டாக இருக்குது, அது வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் கிடையாது. மேலே டோட்டல் இன்ட்ரெஸ்ட் வந்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா. ஸோ நம்ம டோட்டலாக கட்ட போகிற அமௌண்ட் வந்து இருபதாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா. அதாவது நம்ம இந்த டோட்டல் ஃபீஸுக்கும் இந்த டோட்டல் இன்ட்ரெஸ்ட்டு ரெண்டையும் கூட்டணும் அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரரூபா வந்து நமக்கு வரும். அப்படின்னா வந்து நம்ம இந்த இருபதாயிரரூவா லோனுக்கு வந்து நம்ம ரெண்டாயிரரூவா வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கீழே வந்து வியூ ரீபேமெண்ட் ஷெட்யூல் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்கல்ல, இந்த ஒரு ஆப்ஷனை வந்து நீங்கள் டச் பண்ணி எந்தெந்த தேதியிலலாம் வந்து நீங்கள் லோன் அமௌண்ட் கட்டணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அதுலேயும் லோன் அமௌண்ட் எவ்வளோ, principal amount sorry loan amount எவ்வளோ, இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படிங்கிறது வந்து தனித்தனி எல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் கரெக்டாக கட்டக்கூடிய டேட்டுக்கு முன்னாடியே வந்து கட்டிருங்க. அன்னைக்கே வந்து கட்டினீங்கன்னா கூட உங்களோட சிபில் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.